சிவகார்த்திகேயனோட பதினாறாவது படத்தை டைரக்டர் பாண்டியராஜ் தான் டைரக்ட் பண்ணிருக்கிறதா அதிகாரப்பூர்வமான தகவல் நேற்று வெளியாகி இருந்துச்சு. வெளியாகி இருக்கின்ற தகவலால சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் சந்தோஷத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் நடிகர் சூர்யா மற்றும் கார்த்தியை புலம்ப வச்சிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பாண்டியராஜ் டைரக்ஷன்ல கார்த்தியோட நடிப்புல சமீபத்துல வெளியான படம் தான் கடைக்குட்டி சிங்கம். இந்த படம் மூலமா விவசாயத்தையும் விவசாயிகளையும் பெருமைப்படுத்தி தன்னோட மார்க்கெட்டை அதிகப்படுத்தி கொண்டாரு நடிகர் karthi. இப்படி ஒரு பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்த டைரக்டர் பாண்டியராஜ கார்த்தியோட இன்னொரு படத்தையும் டைரக்ட் பண்ண வைக்க முடிவு செஞ்சு அந்த படத்தை தானே தயாரிக்கவும் களமிறங்கியிருந்தாரு நடிகர் சூர்யா. ஆனா கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் உறுதியாக இருந்த இந்த நிலையில சிவகார்த்திகேயன் பட வாய்ப்பு கிடைச்சதும் இந்த படத்தை உதறி தள்ளிட்டு போயிட்டாரு பாண்டியராஜ். டைரக்டர் பாண்டியராஜோட இந்த செயலால செம்ம டென்ஷனான நடிகர் சூர்யா சிவகார்த்திகேயனுக்காக எங்களை கைவிட்டுட்டாரே அப்படின்னு புலம்பி வந்துட்டு இருக்காராம் நடிகர் சூர்யா. சூர்யா மட்டும் இல்லாம நடிகர் கார்த்தியும் டைரக்டர் பாண்டியராஜ் மேல செம்ம கோபத்துல இருக்காராம். இப்ப இந்த தகவல் நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரக்டர் பாண்டியராஜோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.